இலங்கை போக்குவரத்து சபையின் வடமாகாண ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்பட்டது. இணைந்த நேர அட்டவணை அமல்படுத்தப்படும் வரை பழைய பஸ் திரைப்படத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ்கள் சேவையில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்தே போராட்டம் கைவிடப்பட்டது.
இலங்கை போக்குவரத்து சபையின் 13 ஊழியர்கள் நேற்று ஆரம்பித்து சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள வவுனியா புதிய பஸ் தரிப்பிடம் தங்களுக்கு வேண்டாம் என தெரிவித்தும் இதுவரை காலம் நகர் மத்தியில் காணப்பட்ட பழைய பஸ் தரிப்பிடத்தை கோரியும் கடந்த 1ஆம் தேதி முதல் இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தனர்.
40 வருடங்களாக சேவையாற்றிய பழைய பஸ் நிலையத்தை கேட்டுத்தான் நாங்கள் உண்ணாவிரத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களது உடல்கள் சோர்வடைந்தாலும் எங்களது உள்ளத்தில் இருக்கிற லட்சியங்கள் மாறுபடவில்லை. எங்களது லட்சியம் எங்களது பழைய பஸ் நிலையம் எங்களுக்கு வேண்டும்.
இந்த சுதந்திரமான நாளிலே எங்களை சுதந்திரமாக சேவை ஈடுபட முடியாத வகையில் இன்று நாள் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் இன்று கூட்டம் ஒன்று மாவட்ட செயலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தின் போது இலங்கை போக்குவரத்து சபை சார்பில் யார் பங்கேற்பது என்ற பிரச்சினை ஏற்பட்டதுடன் இந்த சந்தர்ப்பத்தில் கூட்டத்தில் பங்கேற்றிருந்த இலங்கை போக்குவரத்து சபையின் ஊழியர்கள் அங்கிருந்து வெளியேறினர். இதன்போது வடமாகாண போக்குவரத்து அமைச்சருக்கு எதிராக கோஷங்களும் எழுப்பப்பட்டன.
இதுவரையில டெனிஸ்வரனுக்கு வாக்களிச்சிருக்கிறோம். எங்களை யூனியன் தான் தேவைன்னு சொல்லி நடந்திருக்கிறாங்க. வேணும், நாங்க வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் வேணும், நாங்கள் எல்லாம் உதவி செய்திருக்கிறோம். ஆனால் அது அந்த டெனிஸ்வரன் இன்றைக்கு வந்து எங்களை, அதாவது சிடிபியை வந்து பிரைவேட்டோட போய் நிக்க சொல்லி சொல்றோம். 3 வருஷத்தில் ஒரு நாளாவது போக்குவரத்து அமைச்சர் எங்களுடைய சாலை 7 சாலைக்கு வந்தாராண்டா இல்லை. பிரைவேட்டை கொண்டு நடந்தால் அவர் போடுறார். ஆனால் எங்களுக்கு யாரும் இல்லை. ஆனபடியா டெனிஸ்வரன் வந்து இங்கு வந்து கலைக்கிறது வந்து பிழை.
இந்த சந்தர்ப்பத்தில் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகை தந்த அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் ஊழியர்களுடன் கலந்துரையாடினார். கூட்டத்தின் பின்னர் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன், வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் ப. டெனீஸ்வரன் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டவர்களிடம் சென்று அவர்களின் உண்ணாவிரதத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து கடந்த 2ஆம் தேதியிலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையின் வடமாகாண ஊழியர்கள் அனைவரும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர்.